Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Delay alone will quash departmental proceedings. ஒரு டிபார்ட்மெண்ட் ப்ரொசீடிங்ஸ் ஒருவர் மேலே வந்து போடப்பட்டிருக்கு. அந்த ப்ரொசீடிங்ஸ் முடிந்து இவர் வந்து பணிக்கு திரும்பணும். மேபி வந்து இந்த ப்ரொசீடிங்ஸ் முடியாததுனால அவருக்கு ஜாப் வந்து ப்ராப்ளம் ஆகுது. இப்போ இந்த டிலே அதிகமாக, இந்த டைம் அதிகமாகிறதுனால இந்த இதையே காரணமாக வைத்து இந்த அவர் மேலே உள்ள அந்த ப்ரொசீடிங்கை வந்து குவாஷ் பண்ண முடியுமா? ஸோ இதுதான் கொஷின். ஸோ அதுக்கான ஒரு ஜட்ஜ்மெண்ட் தான் இது. இந்த மாதிரி ஒரு டிலே ஏற்பட்டதுன்னா எப்படி வந்து அதை வந்து அப்ரோச் பண்ணணும்? ஒருவேளை நீதிமன்றம் இந்த கொஷினை ரைஸ் பண்ணும்போது அதுக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் அவார்ட் பண்ணுறாங்களா இல்லையா? ஸோ அதற்கான ஒரு டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி நம்ம இந்த பர்டிகுலர் வீடியோவில் ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். ஸோ கேஸோட டீட்டெயில்ஸ். ஸோ இந்த கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா ரீசெண்டாக இதற்கான ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. So Supreme Court address whether mere delay in initiating or completing departmental proceeding is insufficient quash such proceeding at the charge sheet. ஒரு சார்ஜ் ஷீட்டை வந்து ஃபைல் பண்ணுறதுக்கு ரொம்ப டிலே ஆகுது அந்த ப்ரொசீடிங்கை முடித்து, அப்போ வந்து என்ன செய்யலாம்? அந்த முன்னாடி நான் சொன்ன மாதிரி அந்த ப்ரொசீடிங்கை வந்து குவாஷ் பண்ணமா முடியுமா இல்லையான்றது தான் கொஷின். ஸோ அதற்கு வந்து என்ன மாதிரியான கைட்லைன்ஸ் வந்து சுப்ரீம் கோர்ட் கொடுக்குறாங்கன்றது தான் கொஷின். ஸோ இதுக்கு வந்து ஒரு இல்லிஸ்ட்ரேஷன் வந்து ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ இந்த இல்லிஸ்ட்ரேஷன் மூலியமா என்ன தெரியும்னா, ஒரு பாதிக்கப்பட்ட நபர் என்ன வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்ல கேட்குறாரு, ஸோ அவருக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டோட கைட்லைன்ஸ் வந்து எப்படி வந்து இருக்கு அப்படின்றத வந்து ஒரு இல்லஸ்ட்ரேஷன் வந்து ஷார்ட்டாக பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா, imagine a government employee Mister A is issued a charge sheet for alleged misconduct after a delay of five years. Mister A files a petition to quash the proceeding solely on the ground of delay. ஏன்ற ஒரு நபர் ஒரு தவறு செய்கிறாரு, டிபார்ட்மெண்ட் ப்ரொசீடிங் அவர் மேலே இனிஷியேட் பண்ணப்படுது, அவர் வந்து மிஸ்கான்டாக்ட் செஞ்சிருக்காரு. கிட்டத்தட்ட ஐந்து வருஷமா அவர் மேலே வந்து அந்த சார்ஜ் ஷீட்டை கம்ப்ளீட் பண்ணாமல் டிலே ஆகிட்டே இருக்கு. ஸோ இதன் அடிப்படையில் அந்த ஏ வந்து என்ன பண்ணுறாரு, குவாஷ் பெட்டிஷனை வந்து ஃபில் பண்ணுறாரு. என்ன கிரவுண்டுன்னு பார்த்தீங்கன்னா, ஐந்து வருடமாக அந்த ப்ரொசீடிங் வந்து கம்ப்ளீட் பண்ணல, அது டிலே அதிகமாக இருக்குது, அதனால குவாஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரைஸ் பண்ணுறாங்க. அந்த டிபார்ட்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த department justify the delay by stating that the investigation was complex and involved gathering evidence.
இவர் மிஸ்கான்டாக்ட் பண்ண மேட்டர் வந்து ரொம்ப பெரிய விஷயம், அதற்கான எவிடன்ஸ் வந்து நாங்கள் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதற்காக இன்னும் எனக்கு கால அவகாசம் வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இது வந்து ஒரு வழக்கு தொடரும் போது ஆப்போசிட் பார்ட்டி அவங்க வந்து ஜஸ்டிஃபிகேஷன் கொடுப்பாங்க, அந்த அடிப்படையில் அவங்க வந்து கொடுக்குறாங்க. இப்போ இந்த ஏ வந்து சொல்றாரு, fails to show how the delay was prejudice at this defence or affect evidence availability. இந்த டிபா டிபார்ட்மெண்ட் சைட்லேருந்து ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்க, பட் அதை வந்து எங்களுக்கு ப்ராப்பராக ஷோ பண்ணலை. எதனால் இந்த டிலே, எதற்காக அவங்க வந்து டிஃபென்ஸ் எடுக்கிறாங்க, எந்த இடத்துலலாம் எவிடன்ஸ் வந்து வெயிட் ஆயிருக்கு. ஸோ இந்த ப்ரொசீடிங்ஸ் அவங்க ப்ராப்பராக தராததுனால இதை வந்து குவாஷ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. பட் சுப்ரீம் கோர்ட் ஃபைனலாக அவங்களோட ரூல்ஸில் என்ன சொல்கிறாங்க, the court holds that mere passage of time does not invalidate proceeding if there is a reasonable explanation. Since no uh, prejudice is proven, the charge sheet remains valid and proceedings continue. So இதோட டீட்டெயில்ஸ் வந்து நம்ம ஃபர்தராக பார்க்கலாம். ஸோ சுப்ரீம் கோர்ட் அப்சர்வேஷன் வந்து பார்த்தீங்கன்னா, no absolute rule on delay. So first விஷயம், ஒரு டிலே ஏற்படுது, அதற்கு வந்து என்ன மாதிரி நீதிமன்றத்தில் பார்ப்பாங்க? Mere delay does not automatically lead to quashing. ஒரு காலதாமதம் ஆகுது ஒரு வழக்கு, அதுக்காக வந்து அந்த வழக்கை வந்து குவாஷ் பண்ண முடியுமான்னு கேட்டால் அப்படி கிடையாதுன்றத கிளியராக சொல்கிறாங்க. Examination of prejudice. Delay should be examined in the context of prejudice to the charge officer. ஒரு ஆஃபீஸர் வந்து நீங்கள் ரொம்ப டிலே பண்ணுறாரு, அதற்காக வந்து குவாஷ் பண்ணணும்னு கேட்டால் அந்த பர்சனும் வந்து ஒரு ரீசனபிள் ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, if delay is justified it cannot be sole ground for quashing. ஒரு டிலே எதற்காக நடக்குதுன்னு ஒரு கொஷின் கேட்கும்போது ப்ராப்பரான ஆன்சர் கொடுக்குறாங்க. அப்படி ஒரு ஆன்சர் வந்து நீதிமன்றம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிறாங்கன்னு சொன்னால் அப்பயும் வந்து குவாஷ் பண்ண முடியாது. So judicial interference only if demonstrable prejudice is proven should interference by considering. ஒருவேளை அந்த டெமான்ஸ்ட்ரேஷன் அவங்க கொடுக்கறது வந்து இன்டர்ஃபியராக இருக்குது, மேபி வந்து தேவையில்லாத ஒரு ஜஸ்டிஃபிகேஷனாக இருக்குன்னு நீதிமன்றம் நினைத்தா மேபி வந்து கன்சிடர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. So the court decision dismissed the appeal stating the delay alone is insufficient to quash departmental proceedings. If the delay is justified or does not prejudice the defense, the proceedings remain valid. So இந்த quash petition invalid பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து டிஸ்மிஸ் பண்ணுறாங்க because delay வந்து ஒரு காரணம் கிடையாது. So government department or employee reinforce the validity of department proceeding despite delay. So யாருக்கெல்லாம் இந்த ஜட்ஜ்மெண்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா, ஒரு டிலேயாக இருக்குது, உங்கள் மேலே வந்து சஸ்பென்ஷன் ஆர்டர் போட்டிருக்காங்க, இந்த டிலேயை காரணம் காய்த்து அதை வந்து ஜட்ஜ்மெண்ட்டை இன்வேலிட் பண்ணலாம், இல்லை அந்த கேஸை வந்து குவாஷ் பண்ணலாம்னு நினச்சா, ஸோ ஆப்போசிட் பார்ட்டி கரெக்டான ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்கன்னா அதை பண்ண முடியாதுன்னு சொல்கிற ஜட்ஜ்மெண்ட்டு தான் இது. ஸோ நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் சில பேர் மேலே வழக்கு இருக்கும், லீகல் ப்ரொசீடிங் அவங்க துறை ரீதியாக பண்ணியிருப்பாங்க. அப்போ அதை குவாஷ் பண்ணலாமா அப்படின்ற ஒரு கொஷின் ரைஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதற்கான ஜட்ஜ்மெண்ட் தான் இது. ஸோ ப்ராப்பர் ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கும் பட்சத்தில் அதை எதுவுமே மோஸ்ட்லி வந்து நீதிமன்றத்தில் பண்ண முடியாது. Because அதோட டீட்டெயில் தான் இப்போ நம்ம ஷார்ட்டாக பார்த்தோம். நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.